அனைவருக்கும் Meenu's Kitchen அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம கி கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, இன்றைக்கி நம்ம வந்து கிச்சனில் சமைக்கலை. நான் வந்து மீஷோவில் இப்போ பொங்கல் ஆஃபர் நிறைய போட்டிருந்தாங்க. அதில் வந்து ஒரு ரெண்டு ப்ராடக்ட் வாங்கியிருக்கேன். ரொம்ப சூப்பராக இருக்குது. என்னென்னா பார்த்தேன், ரொம்ப விலையும் பரவாயில்லாமல் இருந்துச்சு. இதோட விலை பார்த்திங்கன்னா நூற்றி தொண்ணூற்றி மூணு ரூபா. இது வந்து ஒரு ஹேண்ட்பேக்கு. நம்ம கடையில் போய் வாங்கினா கூட ஐநூறுரூவாய்க்கு கம்மியாக வாங்க முடியாது. இது வந்து இரநூத்தி பதினாலு ரூபா. கொரியர் சார்ஜெல்லாம் எதுவுமே இல்லாமல் ஃப்ரீ ஷிப்பிங் தான் இது. இதுவும் ரொம்ப நல்லா இருந்துச்சு, பார்த்தேன், பிடிச்சிருந்துச்சி. இரநூத்தி பதினாலு ரூபாய்க்கெல்லாம் நல்லா சீப் அண்ட் பெஸ்ட்டாக ஒரு நல்ல ஹேண்ட்பேக் கிடச்சிது. அது மாதிரி இது வந்து நம்ம சாரீஸ்லாம் நம்ம மடித்து ஒரு இதில் வச்சுக்கோம் இல்லையா, அந்த தூசி ஈசிலாம் படாமல் இருக்கிறதுக்கு அந்த மாதிரி உள்ள ஒரு கவர் தான் வாங்கியிருக்கேன். இது பாருங்கள், இந்த கவர் வந்து நமக்கு வந்து மடித்து உள்ளே வச்சுட்டு இந்த இது வழியாக நமக்கு நல்லா தெரியும் என்ன சேலை வச்சுருக்கோம், ஜாக்கெட்டோ பாவாடையோ எந்த இது வச்சுருக்கோமோங்கிறது நல்லா தெரியும். இது வந்து இப்போ நான் சாரீலாம் எடுத்து வச்சுருக்கேன். அதாவது ஒரு பேக்கு ரெண்டு பேக்கு கிடச்சிது. இதுவும் நல்லா சீப் அண்ட் பெஸ்ட்டு தான். நம்ம வந்து என்ன தான் பீரோக்கில் வச்சாலும் கலைஞ்சு கலைஞ்சு போயிடும். இது வச்சிட்டோம்னா நம்ம வந்து வெளியில் போகிற சாரீ எதுன்னு தெரியும், வீட்டில் கட்டுற சாரீ எதுன்னு தெரியும். ரெண்டு பேக் ஆர்டர் பண்ணியிருந்தேன் செட்டாக. இப்போ நம்ம வந்து வெளியில் போகிற சேலையெல்லாம் அதில் ஒன்றில் வச்சுக்கலாம், வீட்டில் கட்டுற சேலையெல்லாம் தனியாக ஒன்றில் வச்சுக்கலாம். அதனால் ரெண்டு பேக் ஆர்டர் போட்டு இது வாங்கியிருக்கேன். சீப் அண்ட் பெஸ்ட்டு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மீஷோவில் நிறைய ஆஃபரில் போயிட்டுருக்கு, நல்ல நல்ல ப்ராடக்டாக இருக்குது. இது வந்து அடுத்து வந்து ஒரு ஹேண்ட்பேக் தான் வாங்கியிருக்கேன். இதுவும் பாருங்கள், சூப்பரான ஹேண்ட்பேக்கு. இதில் வந்து ரெண்டு கலர் இருந்துச்சு, ஒன்று ரெட்டு ஒன்று பிளாக் இருந்துச்சு. எனக்கு இது ரொம்ப பிடிச்சிது, அதனால் சரி வாங்கினேன். இது வந்து இரநூத்தி பதினாலு ரூபா தான் இது. நம்ம எங்கேயும் பக்கத்தில் போகிறதுக்கெல்லாம் நமக்கு வேண்டியது இருக்குது. கண்டிப்பாக ஷோல்டர் பேக் ஒன்று இருந்துச்சுன்னா நம்ம அதில் எல்லாமே வச்சுக்கலாம். ஃபோனு, வாட்டர் பாட்டிலு, கொடை எல்லாமே எடுத்து வச்சுக்கலாம். ஒரு டவல், என்னென்ன வேணுமோ மருந்து மாத்திரை எல்லாமே எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இந்த பையை பிரித்து பார்த்துடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்ல அகலமான கைப்பிடி, நல்ல அகலமான கைப்பிடி. ரெண்டாவது ஷோல்டரில் போட்டுக்கிறதுக்கு அட்ஜஸ்டபிளோட நமக்கு இந்த பின்னோட கொடுத்துருக்காங்க. இன்னும் கொஞ்சம் லாங்காக வேணுன்னா லென்த்து கூட வச்சுக்கலாம். இது ஒரு அழகுக்காக வேண்டி இது ஒன்று போட்டிருக்காங்க. நல்ல அகலமான கைப்பிடி. உள்ளே பார்த்திங்கன்னா நல்லா அக கீழே வந்து பா பாட்டம் வந்து நல்லா அகலமாக கொடுத்துருக்காங்க. ஏதாவது பாட்டில் கிட்டலாம் வச்சுக்கலாம், தண்ணி பாட்டிலாம். பார்த்திங்கன்னா இங்கே ஒரு ஜிப் இருக்குது, இங்கே ஒரு பட்டன் சிஸ்டம், இப்படி மூடிக்கலாம். அப்புறம் இந்த பக்கம் பார்த்திங்கன்னா ரெண்டு ஜிப் இருக்குது. நம்ம வந்து ரெண்டு தனித்தனியாக நம்ம உள்ள வச்சுக்கலாம். ஒரு பக்கம் உள்ளது ஒரு பக்கம் தெரியாமல் தண்ணி கிண்ணி படாமல் கூட நல்லாயிருக்கும். பிரித்து பார்த்துடலாம். பாருங்கள், உள்ளே வந்து நல்லா ஓப்பன், நல்லா பெருசாக இருக்குது. பேக்கும் நல்லா பெரிய சைஸாக இருக்குது, ரொம்ப ஒன்றும் சின்னதில்லை. ரெண்டு ஜிப்பு கொடுத்துருக்காங்க, நல்லாயிருக்கு. ஜிப்பும் வந்து நல்லா குவாலிட்டியாக இருக்குது.
சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி பேக்கு நீங்களும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஆர்டர் போட்டு வாங்கிக்கலாம். சூப்பராக இருக்குது. வெளியில் கொண்டு போகிறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ நம்மளோட சாரீஸ் எல்லாம் வந்து நம்ம இந்த பேக்கில் அடுக்கிக்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட அந்த இது சாரீஸ்லாம் வைக்கிற அந்த பை வந்து சூப்பராக இருக்குது. டிரான்ஸ்பரண்ட்டாக அப்படியே வெளியில் தெரியுது. நம்ம என்ன சாரீ வச்சுருக்கோமோ அதை வந்து நம்ம பார்த்து எடுத்துக்கலாம். அதோடையும் பார்த்துங்க, நம்ம நல்லா ஒரு பத்து சேலை உள்ளே வைக்கலாம், பத்து பன்னெண்டு சேலையே உள்ளே வைக்கலாம். இந்த மாதிரி ஒரு ஜிப்பரும் கொடுத்துருக்காங்க. சூப்பராக ரெண்டு பக்கமும் ஜிப் இருக்குது. இந்த கேப்லலாம் நீங்கள் வந்து ஒரு இன்னர்லாம் நீங்கள் வச்சுக்கலாம், இன்ஸ்கர்ட்டு கூட வச்சுக்கலாம் நீங்கள். சூப்பராக இருக்குது. தூசியெல்லாம் படியாது. நம்ம எந்த ட்ரெஸ்ஸு வேணுமோ அப்போ வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த சேலையை நம்ம எடுத்துக்கலாம். இதிலே உங்களுக்கு எல்லா கலருமே தெரியுது பாருங்கள். நம்ம என்ன சேலை வச்சுருக்கோமோ அதெல்லாம் தெரியுது. சூப்பராக இருக்குது இந்த பேக்கு. இதில் வந்து நீங்கள் வாசத்துக்கு நீங்கள் என்ன ஊதுபத்தி யூஸ் பண்ணுறீங்களோ வீட்டில் அதை போட்டு வச்சிட்டிங்கன்னா, இப்போ நாங்கள் இந்த ஊதுபத்தி எடுத்திருக்கோம், இந்த வீட்டில் யூஸ் பண்ணுறோம் பிந்துன்னு சொல்லிட்டு நல்ல வாசனையாக இருக்கும். இதில் ஒன்று ஒன்று எடுத்து இந்த சேலைக்கு நடுவில் அப்படி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு கரையும் படியாது, வாசமாகவும் இருக்கும். ரெண்டாவது நாப்தலின் பால்ஸ் ஒன்று இந்த கடைசிலையும் இந்த கடைசிலையும் போட்டு விட்டிங்கன்னா அதுவும் நல்லா வாசனையாக இருக்கும். இதை அப்படி நம்ம மூடிட்டு நம்ம வந்து சும்மா செல்ஃபில் கூட அப்படி வச்சுக்கலாம். இல்லை பீரோவில் கூட நீங்கள் வச்சிட்டிங்கன்னா தூசி படியாமல் தனித்தனியாக கலைஞ்சு போகாமல் இந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம், எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி ஜிப்பை போட்டுக்கலாம். நல்ல யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட் இது பாருங்கள். எல்லா பக்கம் மூணு பக்கமே நமக்கு வந்து ஜிப் இருக்குது. சூப்பராக. இப்போ பாருங்கள், இதில் வந்து வெளியில் போகிற சேலையெல்லாம் அதில் வச்சு வச்சு இன்னொரு பையில் வந்து நம்ம வீட்டில் கட்டுற சேலைங்க, நைட்டிங்க, பாவாடைங்க அதெல்லாம் கூட நம்ம இதில் வச்சு நம்ம வந்து செல்ஃபில் வச்சுக்கலாம். அப்பப்போ எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு. இது அப்படி பீரோவில் தூக்கி வச்சிட்டோம்னா வேணுங்கிறப்ப இதை மட்டும் ஜிப் எடுத்துகிட்டு நம்ம சேரீ எடுத்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் உங்களுக்கு யூஸாக இருக்கும்னா மீஷோவில் ஆர்டர் போட்டு வாங்கி வச்சுக்கோங்க. இந்த ஹேண்ட்பேக்கும் நமக்கு சூப்பராக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் மீஷோ செக் பண்ணி பாருங்கள். நல்ல நல்ல ப்ராடக்ட்லாம் இருக்குது, ஆர்டர் போட்டு வாங்கிக்கலாம். சூப்பராக நம்மளோட இந்த டிரான்ஸ்பரண்ட்டாக தெரிகிற இந்த பேக்கு கிடச்சிருக்கு. Thank you friends, அனைவருக்கும் நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.